கீசு கீசென்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தைரரவம் கேட்டிலையோ? நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இப்போ அடுத்த பொண்ணோட வீட்டுக்கு போனார்கள். அவள் தூங்கி கொண்டிருக்கிறாள். அவளை கூப்பிட்டார்கள். அவளுக்கும் என்ன இன்ஃபர்மேஷன் சொன்னார்கள்னா, வெளியில நிறைய பறவையெல்லாம் சத்தம் போடுறது. கீசு கீஷ் என்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். கிச் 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 கிச்சுன்னு ஒரே சத்தம். இப்போ கொஞ்சம் வெளிச்சம் வந்திருக்கு. முதல் பொண்ணோட வீட்டு வாசல்ல நின்ன போது நல்ல இருட்டு. இப்போ கொஞ்சம் வெளிச்சம் எப்படி தெரியறதுன்னா, லேசா பறவை ஏதோ ஒரு ஷேப் அப்படி தெரியறது. அது என்ன பறவைன்னு கண்டுபிடிச்சிட்டார்கள். அது ஆனைச்சாத்தன். அதிகாலை பொழுதுல கௌதாரிகளும் மயில்களும் ஆனைச்சாத்தன்களும் தான் எழுந்திருக்கும்னு கணக்கு. அந்த பறவைகளை அப்சர்வ் செய்யக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், முதல்ல கௌதாரி, அதுக்கப்புறமா மயிலும் ஆனைச்சாத்தனும். காட்டுப்பகுதியாக இருந்தால் மயில், கொஞ்சம் வீட்டு பகுதிகளாக இருந்தால் ஆனைச்சாத்தன். அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம். அதுக்கப்புறம்தான் காகம், காகத்துக்கு அப்புறம் நம்ம கோழி அப்படிங்கிறமே, அது கொஞ்சம் வெளிச்சம் வந்தால் தான் அந்த சேவல் கூவ ஆரம்பிக்கும், இருட்டில் கூவாது. அப்போ இவர்களுக்கு தெரிகிறது அந்த கிச்சு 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 கிச்சுன்னு நான் ஸ்டாப்பாக அந்த வரக்கூடிய சத்தம். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். சில சமயத்தில் பறவைகளின் ஒலி எப்படி இருக்குன்னா ஏதோ கான்வர்சேஷன் போகிற மாதிரி இருக்கும். கலந்து பேசின பேச்சரவம். இந்த ஆனைச்சாத்தன் பறவைகள் கலந்து பேசத் தொடங்கி விட்டன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொழுது இன்க்ரீஸ் ஆயிடுத்துன்னு அர்த்தம். அம்மா நீ எழுந்திருக்காம இருக்கியே, எழுந்து வா. கீசு கீஸ் என்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. நல்ல பேய் பிடிச்சா மாதிரி தூங்குறியே. பேய் எதையாவது பிடிச்சதுன்னா, பேயை யாரும் பார்த்ததில்லை, பேய் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் பேய் எதையாவது பிடிச்சதுன்னா கெட்டியாக பிடிச்சிக்கும்னு கணக்கு. அதுக்கு தான் பேய்ன்னு சொன்னாலே அது கெட்டியாக பிடிச்சிக்கும், அப்புறம் விடாதுன்னு அர்த்தம். உன்னை தூக்கம் பிடித்து கொண்டதா பேய் பெண்ணே இப்படி தூங்குகிறாயே. சரி, உனக்கு அந்த ஆனை சாத்தனோட குரல் தான் கேட்கல, பறவை குரல் தான் கேட்கல. அவ சொல்லியிருப்பா போல இருக்கு, வெளியில பறவை சத்தம் கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், உள்ளுக்குள்ள தூங்குறேன்.
உன் வீட்டுக்குள்ளேயே சத்தம் கேட்கறதே தெரியலையா? உன் வீட்டுக்குள்ள உங்க அம்மா எல்லாம் எழுந்தாச்சு, உங்க அம்மா பெரியம்மா அக்கா எல்லாரும் எழுந்தாச்சு. அமைதியாக இருக்கிற காலை பொழுதுல வீட்டில் இருக்கிற பெண்கள் எழுந்து நடந்தா அவர்களுடைய மெட்டி சத்தம் கேட்கும். கையில வளையல் போட்டுருந்தா அந்த வளையல் சத்தம் கேட்கும். கழுத்துல ரெண்டு மூணு சங்கிலி இருந்தா ஒண்ணுத்துக்கு ஒண்ணு உரசி அந்த சத்தம் கேட்கும். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. என்னாச்சு தெரியுமா? உங்க அம்மா எழுந்தாச்சுன்னு தெரியும், உங்க பெரியம்மா எழுந்தாச்சுன்னு தெரியும். எப்படி? ரெண்டு பேரும் போட்டுன்னு இருக்கிற காசு மாலையும் பிறப்பு மாலையும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு உரசி சத்தம் வருகிறது. காசுன்னா வட்டம்னு அர்த்தம். வட்டமாக இருப்பதற்கு தான் காசுன்னு பேரு. காயின்ஸ் வட்டமா பண்ணினதுனால காசுன்னு பேர் வந்தது கரன்சியில. காசு காசு மாலையும் பார்கள். பெண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய அந்த நகைகள்ல ஒன்று வட்ட வட்டமா வட்ட வட்டமா இருக்கிறத அப்படியே கோத்து அணிவது. இன்னொன்று எப்படின்னு கேட்டால் பிறப்பு. இந்த பிறப்புங்கிறது அப்படி ரவுண்டா உருண்டையா குந்துமணி மாதிரி இருக்கும், அதுல நடுவுல கோத்து அணிவார்கள். காசு மாலைங்கிறதுக்கு வட்டத்தாலின்னு பேரு, இந்த பிறப்புங்கிறதுக்கு உருத்தாலின்னு பேரு. ஒரு உருவம், சம்திங் which is cylindrical, அந்த சிலிண்டருக்குள்ள அதை கோத்து அணிவார்கள். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. இந்த ரெண்டு சங்கிலியும் உரசுற சத்தம் உனக்கு கேட்கல, உங்க அம்மா எழுந்து நடக்கிறாளே அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா? சரி, அது கேட்கலன்னா போகட்டும். இப்போ உங்க அம்மாவும் பெரியம்மாவும் என்ன பண்ணிட்டார்கள் தெரியுமா? கொஞ்ச நாழி ஆயிடுத்து அவர்கள் எழுந்து, நீ தான் இன்னும் தூங்குற. அவர்கள் எழுந்து என்ன பண்ணிட்டார்கள்? வீட்டில் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணுமா இல்லையா? அவர்கள் வேலையை ஆரம்பித்தார்கள். தயிர் பானையை எடுத்து வைத்து கொண்டு தயிர் கடைகிறார்கள். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிரரவம் கேட்டிலையோ. அது என்ன இருந்தாலும் ஆயர்பாடி தானே. ஆயர்பாடியில் நிறைய என்ன இருக்கும்? பாலும் தயிரும் வெண்ணையும் தானே இருக்கும். இப்போ தயிர் கடைஞ்சா தானேமா வெண்ணெய் கிடைக்கும். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிரரவம்னா. ஆண்டாள் தயிர் அரவம்னு ஒன்று இருக்கா? இருக்கு. நல்ல கெட்டியா தயிர் இருந்ததுன்னு வச்சுக்கோ, அதுல மத்த போட்டு கடைஞ்சா கடகடான்னு பெரிய சத்தம் கேட்குமா இல்லையா? இந்த பெண்ணுக்கு அது கூட கேட்கல, தூங்குறா. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிரரவம். இப்பெல்லாம் மத்துங்கிறது நமக்கு மறந்து போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது மியூசியத்தில் எங்கேயாவது இப்படித்தான் ஒன்று பயன்படுத்தினார்கள் இரண்டு மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு சொல்லுவார்கள்.
ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அந்த மத்து சத்தத்தை வச்சு மத்து எந்த டெப்த்தில் இருக்குன்னு சொல்லுவார்கள். சின்ன குழந்தைகள்கிட்ட முதல்ல மத்தை கொடுத்து பழக்கப்படுத்தும் போது, மோர் கடைந்து பழக்கப்படுத்தி கொள்னு கொடுக்கும்போது அந்த குழந்தை கடையரிச்சே என்னாகும், அப்படி வேகமாக கடையும் போது மத்து மேலே தூக்கிடும். மேலே தூக்கினா அந்த சத்தத்திலேயே வீட்டில் இருக்கிற பெரிய பெண்கள் கண்டுபிடித்து விடுவார்கள், மத்து மேலே வந்துடுத்து கீழே வச்சு கடை அப்படிம்பார்கள். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிரரவம் கேட்டிலையோ நாயகப்பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ. சரி, அந்த சத்தம்லாம் உனக்கு கேட்கல, பறவை சத்தம் கேட்கல, நகை சத்தம் கேட்கல, மத்து சத்தம் கேட்கல, நாங்க பாடுறோமே உன் வீட்டு வாசல்ல வந்து கேசவா நாராயணான்னு பாடுறமே, அச்சுதான்னு பாடுறமே, அறிமுகான்னு பாடுறமே, அந்த சத்தம் கேட்கலையா? கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ. நாங்கள் அந்த கேசவனை பாடுகிறோம், நீ சயன திருக்கோலத்துல படுத்துன்னு இருக்கியே தேசமுடையாய், நீ எப்படிப்பட்டவ தெரியுமா? உன் மனசுல எவ்வளவு பிரகாசம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். கண்ணன் பெயரை சொன்னா அப்படியே எழுந்து வரக்கூடியவள். தேசம்னா தேஜஸ்ன்னு அர்த்தம். ஒளி பொருந்தியவளே எழுந்து வா, வந்து கதவை திற. ஆனைச்சாத்தன்கிற பறவைக்கு வட தமிழ்நாட்டில் வேற பேர். தென் தமிழ்நாட்டில் ஆனைச்சாத்தன்பார்கள், வட தமிழ்நாட்டில் கரிச்சான் குருவிம்பார்கள், கரிக்குருவிம்பார்கள், இல்லைன்னா வலியன்பார்கள். திருவலிதாயம்னு ஒரு இடம் இருக்குது சென்னை மாநகரத்தில், பாடின்னு சொல்கிறோமே அந்த இடத்துல தான், அந்த இடத்துக்கு திருவலிதாயம்னு பேர். பாரத்வாஜ முனிவர் வலியன் பறவையாக வந்து சிவபெருமானை வழிபட்ட இடம் வலிதாயம். பாரத்வாஜ முனிவர் வலியனாக வந்தாருங்கிறதுனால அந்த பறவைக்கு வடமொழியில பாரத்வாஜம்னே பேரு. வலியன் பறவை. அதுக்கு ஆனச்சாத்தன். அது கொஞ்சம் தலை அப்படி வழுக்கையா இருக்கும். ஒரு யானை அதனுடைய தலை அப்படி ரவுண்டா இருக்கிற மாதிரி அந்த பறவை தோற்றம் தரும். அதனால் அதுக்கு ஆனைச்சாத்தன்னு பேரு. சாத்தன்னு சொன்னா பிற்காலத்துல காவல் காக்கிறவர்னு ஒரு நம்பிக்கை உண்டு. சாத்தன் காவல் காக்கிறார், சாத்தனார் காவல் காக்கிறார். அப்ப ஆனை சாத்தன்னு ஏன் சொன்னார்கள்னா, இது காத்தால எழுந்து சத்தம் போடுறதுனால காவல்காரன் எழுந்து சத்தம் போடுறான், இது ஆனை சாத்தன்னார்கள். அந்த தலை கொஞ்சம் ஆனை, ஒரு சின்ன குழந்தை பார்த்ததுன்னா சின்ன ஆனை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஆனைச்சாத்தன். அந்த ஆனைச்சாத்தன் பறவை சத்தமிடுகிறது. விதவிதமாக சத்தத்தை ஓசப்படுத்துகிறா பாருங்கள். டெசிபிள் லெவல்ல சின்ன பறவை சத்தம், அந்த பறவை சத்தத்துக்கு அப்புறம் நகை சத்தம் வீட்டுக்குள்ளேயே, அதுக்கப்புறம் ஓசைப்படுத்தும் தயிரரவம். அதை விட பெருசு என்ன தெரியுமா? நாங்கள் பாடுகிற இந்த சத்தம். இந்த பாசுரம் குலசேகர ஆழ்வாரை சுவாபதேசத்தில் உணர்த்துகிற பாசுரம்னு கணக்கு.
ஆனைச்சாத்தன்கிற அந்த வழக்கு தமிழ்நாட்டில் மங்கி போச்சு. இன்னைக்கு நாம் ஆனைச்சாத்தன்னு சொல்றது இல்லை நிறைய இடத்துல. ஆனால் மலையாளத்தில் இன்னமும் ஆனசாதம். குலசேகர பெருமான் சேரநாட்டை சேர்ந்தவர். அதனால் அந்த மலையாளத்து சொற்கள் வந்து கலப்பதனால, சேரநாட்டு சொற்கள் வந்து கலப்பதனால மலையாளம்ங்கிற மொழி ஆண்டாள் காலத்தில் வரல. ஆனால் இங்கிருந்து சேரநாட்டு பகுதியில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய சொற்கள், அந்த சொற்கள் அங்கேயே தங்கி போயின. சேர நாட்டுக்குன்னு உரிய வட்டார சொற்கள் உண்டு. எப்படி திருநெல்வேலிக்குன்னு சில வட்டார சொற்கள் உண்டோ அப்படி சேர நாட்டுக்கு சில வட்டார சொற்கள். அந்த வட்டார சொற்கள்ல ஆனசாதம், கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ. இன்னமும் கேசவன்கிற பெயர் மலையாள நாட்டில் தான் அதிகம். அந்த பகுதியினுடைய சொல் அது. பேய்ப்பெண்ணே நாயகப் பெண் பிள்ளாய், அரசராக இருப்பவர் தானே நாயகம், நாயகப் பெண் பிள்ளாய் பேய்ப்பெண்ணே. எந்த அளவுக்கு குலசேகர பெருமான் பக்தியில் அப்படியே தோய்ந்து கிடப்பாராம்னா, ராமாயண பிரசங்கம் கேட்கறச்சே உபன்யாசகர் கரனோட ராமன் சண்டை போட்டான்னு சொன்னா இவர் உடனே தன்னுடைய சைன்யத்தை புறப்பட சொல்லி புறப்பட்டுருவார். ராமன் தனியாக சண்டை போடுறதாவது நான் போய் கூட சண்டை போடுறேன். அப்புறம் அவரை சமாதானப்படுத்தணும், ராமாயணம் என்னைக்கோ முடிஞ்சு போச்சு, இப்போ நீங்கள் போக வேண்டாம்னு. அந்த அளவுக்கு அதற்குள் ஆழ்ந்து போனவர். அப்படிப்பட்டவரை குறிக்கக்கூடிய பாசுரம் குலசேகர பெருமானுக்கான பாசுரம்னு கணக்கு. இந்த சுவாபதேசத்திலேயே இன்னொன்று உண்டு. இந்த பாசுரங்களை அவரவர்கள் தங்களுடைய குருமார்களை நினைத்து வணங்குகிற பாசுரங்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் புள்ளும் சிலம்பினகான் அப்படிங்கிற பாசுரத்தை சேவித்து அதை நிறைவு பண்ணும்போது அஸ்மத் குருப்யோ நமகன்னு சொல்லி நிறைவு பண்ணுவது வழக்கம். கீசு கீஸ் என்று ஆனைச்சாத்தன் அப்படிங்கிற பாசுரத்தை சேவித்து நிறைவு பண்ணும்போது அஸ்மத் பரமகுருப்யோ நமகன்னு சொல்லி நிறைவு பண்ண வேண்டும். அவரவர்களுடைய குரு, அந்த குருவுக்கும் முன்னால் இருந்த அவருடைய குரு அப்படின்னு இந்த முறை போய்கொண்டே இருக்கும். பதினைந்தாவது பாசுரம் வரும்போது நம்மாழ்வாரை ஆசிரியிப்பதாக அது நிறைவடையும். ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவைக்கு ஏராளமான வியாக்கியானங்கள் உண்டு. நாம் முதல்லயே பார்த்த மாதிரி இன்றைய நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த வியாக்கியானங்கள் எப்படியெல்லாம் உதவி செய்யுமோ அந்த வகையில் இந்த வியாக்கியானங்களை பார்க்கிறோம். ஒன்று, திருப்பாவை வேதம் அனைத்துக்கும் வித்தாகும், அதில் இல்லாத விஷயம் இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு, இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கைக்கு என்னெல்லாம் ரெலவெண்ட்டோ அதையெல்லாமும் திருப்பாவையில் பார்க்க முடியும். அதுதான் அதில் முக்கியமான விஷயம். திருப்பாவையில் எல்லாத்தையும் தேடலாம். கம்ப்ளீட்டாக ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னா அதையும் தேடலாம். ஆனால் அதே சமயத்தில் இன்னைக்கு நாங்கள் வாழுகிற இன்றைய வாழ்க்கைக்கு ரெலவெண்ட்டாக அதில் விஷயங்கள் இருக்கான்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களும் அவற்றில் இருக்கின்றன. பெருமக்களே, இந்த திருப்பாவையை எல்லோருமாக சேர்ந்து சிந்திக்கக்கூடிய பேர் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆண்டாள் நாச்சியாருடைய பேரருளும் கண்ணனுடைய திருவருளும் எல்லோருக்கும் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்கிறதை பிரார்த்தனையாக வைத்து இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.